தமிழ்நூல் வாழ, கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ, மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டு வாழியே. ஆக்சுவலாக நம்ம பண்ணக்கூடிய இந்த லைவ் வாஸ்து ப்ரோக்ராம் வந்து இன்னிலிருந்து, அதாவது ஜூன் மாதம் இந்த இருபத்தி ரெண்டாம் நாளிலிருந்து சனிக்கிழமையில் பண்ணுறதா டிசைட் பண்ணியிருக்கேன். என்னுடைய காரணம் என்ன அப்படின்னா, என்னுடைய வேலை பளு. வேலை பளு அப்படின்றது வந்து ஒன்று வாஸ்தட்டிக்கலாகவும் சரி, ரெண்டாவது என்னுடைய இன்னொரு ப்ரொஃபஷன், என்னுடைய ஸ்கிரைபிங் சர்வீசஸ் வந்து இப்போ வந்து ஃபர்தராக செகண்ட் ஷிஃப்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணதால் கிளைண்ட்டுடைய ரிக்வெஸ்ட் படி இது வந்து கம்பல் பண்ணி மேண்டேட்ரியாக பண்ணி ஆகணும் அப்படின்ட்டாங்க. ஸோ அந்த ஃப்ரைடேயில் பண்ண தேர்ஸ்டேயில் பண்ண இந்த விஷயம் வந்து அந்த வீக் ஃபுல்லாகவே செகண்ட் ஷிஃப்ட்டில் பண்ண வேண்டியது. இது ஒரு டென் ஓ கிளாக் வரலும் ப்ரொலாங் ஆகும். ஸோ நம்ம இன்பிட்வீன் நம்ம வந்து பிரேக் எடுக்கிறது அப்படின்றது சாத்தியம் இல்லை. நான் இதுக்கான எங்களுடைய டீம் கொஞ்சம் ட்ரெயின் ஆகிட்டாங்க அப்படின்னா நான் அதுலேருந்து வந்துட்டு மேபி தேர்ஸ்டேயில் கூட கண்டினியூ ஆகிறதுக்கு ஃப்யூச்சரில் ஆப்ஷன் உண்டு. இப்போ ஷேர் சாட்லேருந்து கொஞ்சம் சின்ன பிரேக் எடுத்திருக்கேன், ஜஸ்ட் ஃபார் கைண்ட் இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். ஏன்னா ஃப்ரைடேயில் நான் பண்ணக்கூடிய ஷேர் சாட் வந்து எங்கள் டீமில் இன்னொருத்தர் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த சேம் ரீசனுக்காக தான் நான் வந்து அதை வந்து பிரேக் விட வேண்டிய ஒரு காரணமாக போச்சு. பட் ஆஸ் சூன் as என்னுடைய ப்ரொஃபஷ்னல் ஸ்கிரைபிங் ஒர்க் வந்து என்னுடைய டீம் வந்து கம்ப்ளீட்டாக ஹேண்ட் எடுத்துட்டாங்க அப்படின்னா, கண்ட்ரோல் எடுத்துட்டாங்க அப்படின்னா, ஹேண்டில் எடுத்துட்டாங்க அப்படின்னா I will definitely come back and start share chat as well other things. Anyhow அது நடந்துடும் கூடிய விரைவில்ன்றது எதிர்பார்ப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு ரெண்டு முக்கியமான விஷயங்கள் நம்ம பேசணும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஒன்று வந்து இந்த வடமேற்கு பாத்ரூம், இது குறித்து மிகப்பெரிய சர்ச்சையே நிறைய கிளைண்ட்ஸ் வந்து கேள்வியாக கேட்குறாங்க, நீங்கள் இதை பற்றி பேசலை அப்படின்றது. டெஃபினட்டாக அதை பற்றி நான் டெஃபினட்டாக ஷுவராக டிஸ்கஸ் பண்ணுறேன் இன்னிய ப்ரோக்ராம், இன்னிய லைவ் ஷோவில் வாஸ்து குறித்து. அதே போல் இன்றைக்கி நான் ஏற்கனவே பேசியிருக்கேன் இந்த திருமணம் அப்படின்ற ஒரு கோயில் குறித்து, அதை குறித்தும் பேசுகிறேன். One of the best temple. அங்கே வந்து வைணவமும் சைவமும் சேர்ந்து, அதாவது பெருமாள் கோயிலும் ஈஸ்வரன் கோயிலும் இணைந்து இருக்கக்கூடிய ஒரு இடம் திருமணம். சித்துக்காடு, சித்தர்கள் வாழ்ந்த காடு, வாழ்கின்ற காடு. சித்தர்கள் இன்றைக்கும் அங்கே இருக்கிறதா ஐதீகம். ரொம்ப சக்தி வாய்ந்த பெருமையான ஒரு இடம். பட்டாபிராம் அவுட்டர் ரிங் ரோடு பூந்தமல்லிலேருந்து நீங்கள் வரீங்க அப்படின்னா பக்கத்துலேயே இருக்கக்கூடிய கோயில், அது குறித்தும் பேசுகிறேன்.
அஸ் வெல் இன்னைக்கு நான் முக்கியமாக பேச வேண்டிய டாபிக் அப்படின்னா வாஸ்துக்கும் டெம்பிளுக்கும். இப்போ நிறைய இந்த யூடியூபை சொல்ல சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, வாஸ்துக்கும் கோயிலுக்கும் சம்மந்தமே கிடையாது. நீங்கள் கோயில் போனாலும் ஒன்று தான், போகலனாலும் ஒன்று தான். உங்கள் வீடு ஒரு ஒரு உங்களுடைய அதனுடைய எஃபெக்ட், அதனுடைய ஒர்க்கை அந்த வாஸ்தட்டிக்கலாக பண்ணும் அப்படின்றாங்க. இதை கிளாரிஃபை பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு ப்ரோக்ராமில் நிச்சயமாக பண்ணுறேன். மேபி இது கொஞ்சம் ப்ரொலாங் ஆகும், டிவைட் பண்ணி பண்ணுறேன், ரெண்டு வீடியோவாக பண்ணுறேன். சித்துக்காடு பற்றி நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், சுவாதி நட்சத்திரம்னு சொல்லி. அதே போல் இப்போ ஒரு வீடியோவும் ரெடி பண்ணேன். ஐ மீன் இந்த லைவ் ஷோவுக்கு முன்னாடி அதுலேயும் பேசியிருக்கேன், இன் டீட்டெயிலாக பேசியிருக்கேன். டெஃபினட்டாக அதை பேசிட்டு ஒரு ஜஸ்ட் கிளிம்ஸ் கொடுக்குறேன். உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்ததுன்னா என்னுடைய யூடியூப் வீடியோ போய் பாருங்கள், தவறே கிடையாது. பட் நான் இன்னைக்கு பேசக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, லைவ் ஷோவில் வாஸ்துல அந்த அந்த Toilet கழிப்பறை இது குறித்து நான் வீடியோ போட்டுட்டேன். பட் இன்னைக்கு இப்போ ரீசெண்டாக வந்து இந்த யூடியூபர்ஸ் நம்ம எங்கள் டீம்லேயும் சரி, அது ஒரு நல்ல ஹெல்த்தியான ஒரு விஷயம்தான். ஆனால் பட் கிளைண்ட்ஸுக்கு, நம்மளுடைய நேயர்களுக்கு யாருக்கும் அது கன்ஃபியூஷன் வேணாம், அதை கிளியராக சொல்லிடலாம் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த லைவ்ல அதை பற்றி பேச போகிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம கோயிலை பற்றி ஒரு சின்ன ஒரு ப்ரீஃப் நோட் கொடுத்துறேன். பட்டாபிராமில் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி சித்துக்காடு, சித்தர்கள் வாழ்கின்ற காடு. இன்றைக்கும் சித்தர்கள் வந்து பறவைகள் மூலியமாக இங்கே வந்து அருள் பாலிக்கிறார் அப்படின்றது தான் என்னுடைய சூட்சமும் உண்மையும் கூட. அங்கே போனீங்க அப்படின்னா அங்கே இருக்க கிளிகள் பேசும், அவ்வளோ ரம்யமாக இருக்கும். சந்தோஷத்தின் உச்சகட்டம் அப்படின்னா அந்த சித்துக்காடு தான். அங்கே இருக்க புஷ்கரணி மிகப்பெரிய புஷ்கரணி, அதில் சந்தேகமே வேண்டாம். அந்த சிறிய கோயிலுக்கு அவ்வளோ பெரிய குளம் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு விஷயம். தாத்தீஸ்வரர் பெருமாள், தாத்தீஸ்வரர் அப்படின்னாலே தாத்தி அப்படின்னா நம்மளுடைய சான்ஸ்கிரிட்ல வந்து நெல்லி அப்படின்னு போகிறது. இங்கே இருக்கிறது வந்து நெல்லி மரம் ரொம்ப விசேஷம் அந்த கோயிலில். அந்த அந்த காடே வந்து நெல்லி காடாக இருந்ததால் தான் அந்த அங்கே வந்து லிங்கம், அந்த ஈஸ்வரன் வந்து அங்கே வந்து அருள் பாலிச்சார் அப்படின்றது ஐதீகம். இங்கே வந்து இந்த கோயிலுடைய மிக சிறப்பு அப்படின்னு சொன்னால் சித்தர்கள் வாழ்ந்த ஊர், அதில் டவுட்டே கிடையாது. அங்கே அதுவும் ஸ்பெஷலி எஸ்பெஷலி வந்து நம்ம சொன்னோம் அப்படின்னா படுக்கை ஜடாமணி சித்தர் அவரும் அதே போல் பிரணதீபிகா சித்தர், பிராணதீபிகா சித்தர், இவங்க ரெண்டு பேரும் அங்கே தனி சன்னதியே உண்டு அவங்களுக்கு. அதாவது தூண்களில் வடிக்கப்பட்டு தனி சன்னதியாக இருக்கும். இந்த கோயில் ஈஸ்வரன் கோயில் பொறுத்தவரையிலும் தாத்தீஸ்வரர் கோயில் பொறுத்தவரையிலும் இங்கே வந்து இது கிடையாது, நவகிரகங்கள் கிடையாது. கிட்டத்தட்ட பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டது. சுந்தரராஜ பாண்டியர் அந்த மன்னர்களால் அந்த மன்னரால் கட்டப்பட்ட கோயில் தான் இந்த தாத்தீஸ்வரர் கோயில் சித்துக்காடு. கல்வெட்டுகள்லாம் அவர் பேர் தான் இருக்குது. மிக சிறப்பு வாய்ந்த கோயில். இந்த கோயில் வந்து என்ன விசேஷம் அப்படின்னா, ஆதிசங்கரர் வந்து இங்கே வந்து தவம் செய்து பூஜை பண்ணி போனதா ஐதீகம். அது உண்மை. அவருக்கு தனி சன்னதி உண்டு இங்கே. முருகருக்கு பக்கத்தில், நடராஜர் பக்கத்தில் வந்து நம்ம ஆதிசங்கருக்கு வந்து தனி சன்னதி உண்டு. அவருக்கு எதிர்க்கப்படி தான் எதிர்க்க இருக்கக்கூடிய தூண்களில் தான் வந்து இந்த ஜடாமுனி சித்தரும் முடி பிராணதீபிகா சித்தருக்கும் சிற்பத்தில் வடிவமைக்கப்பட்டிருக்கும். அதே போல் தனி சன்னதிகளும் உண்டு. பிரதோஷ வழிபாடு அப்படின்றது வந்து இந்த கோயிலில் வந்து ரொம்ப சிறப்பாக இன்றைக்கும் பண்ணிட்டு வராங்க. வாய்ப்பு இருக்கும்பொழுது பிரசோ பிரதோஷ அன்னைக்கு போகிறீங்க அப்படின்னா ரொம்ப அருமையான தரிசனத்தை நீங்கள் பார்க்கலாம், ஈஸ்வரனுடைய அருளை. இந்த கோயில் திருமணம் அப்படின்ற ஒரு ஊர் தான் இந்த பேர். இன்னைக்கு தான் வந்து யாருக்குமே வந்து திருமணம்னு சொன்னால் தெரியாது, ஆனால் சித்துக்காடுன்னு சொன்னால் தான் தெரியும். திருமணம் இங்கே திருமணம் அப்படின்னு நீங்கள் உங்கள் வீட்டில் யாருக்காவது தள்ளி போகுது, கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த கோயிலுக்கு அவசியம் போங்க. அதுவும் சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கு போய் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா நிச்சயமாக விசேஷமாக கல்யாணம் வந்து கூடிய விரைவில் இந்த தாத்தீஸ்வரர் பண்ணி கொடுப்பார் அப்படின்றது உண்மை. ஒன்று. இந்த கோயிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் இங்கே வந்து சுந்தரராஜ பெருமாள், சுந்தரவல்லி தாயார், ஆண்டாள் சந்நிதியில் கருடகொடி சித்தரோட நீங்கள் வந்து பார்க்கலாம். பெருமாள் கோயில் ரொம்ப விசேஷம். எப்படி வந்து இந்த கோயிலில் வந்து ஆதிசங்கர் வந்தார் அவர் போல் இங்கே வந்து நவநீத கிருஷ்ணனுடைய உற்சவமூர்த்தி உண்டு. வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா அவசியம் போய் பார்த்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இங்கே வந்து காட்சி அளிக்கிறார். இங்கே வந்து மொத்தம் பதினாலு தூண்கள்ல வந்து நரசிம்மர் வந்து ஒவ்வொரு நரசிம்மராக இங்கே வந்து காட்சி அளிப்பார். ஆண்டாள் சன்னதியில் ஆண்டாள் சன்னதி எதிர்க்கே இருக்க தூணில் நரசிம்மர் உண்டு. அந்த நரசிம்மருக்கு எதிர்த்து இருக்க மேற்கு பார்த்து ஆண்டாளை பார்த்து இருக்கக்கூடிய கருடக்குடி சித்தர் தான் வந்து இங்கே ரொம்ப சிறப்பு வாய்ந்த விஷயம். இந்த கருடக்குடி சித்தருக்கு வந்து அபிஷேகம் பண்ணி திருமஞ்சனம் பண்ணி அவங்க வந்து கண் அந்த கண்ணில் ஏற்படுகின்ற புரைகள், கண்ணில் ஏற்படுகின்ற என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் நீங்கிறது ஐதீகம். இந்த கோயில் பொறுத்தவரையிலும் சுந்தரவல்லி தாயார் சுந்தரராஜ பெருமாள் கோயில் பொறுத்தவரையிலும் இங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் வந்து அவங்களே வந்து ரொம்ப நாள் ரொம்ப காலமாக நெல்லி மரத்துக்கும் துளசி செடிக்கும் வந்து கல்யாணம் பண்ணுறதை வந்து ஒரு வழக்கமாக வச்சுட்டு இருக்காங்க. யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக போய் அவங்கள கேட்டு இந்த விஷயத்த நீங்கள் பண்ணிக்கலாம். இதில் வந்து எந்த ஒரு சந்தேகமோ டவுட்டோ வேண்டாம். அவசியம் போய் நீங்கள் வந்து என்ன வழிமுறையோ என்ன வழிபாடோ அவங்களுக்கு அவங்கள கேட்டு நீங்கள் பண்ணி இதை பண்ணிக்கணுன்றது அவசியம்லாம் கிடையாது, மேண்டட்ரி இதுவும் கிடையாது. உங்களுக்கு இஷ்டமாக இருந்தால் நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த கோயிலுக்கு போய் நிச்சயமாக நீங்கள் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உட்காந்துட்டு வரீங்க, சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கு போகிறீங்க அப்படின்னா டெஃபினட்டாக திருமணம் எதிர்பார்த்து போகிறீங்க, கல்யாணம் குழந்தை பேர் எதிர்பார்த்து போகிறீங்க அப்படின்னா டெஃபினட்டாக நிறைவேறும். இந்த கோயிலுடைய அமைப்பு குறித்து என்னால் கிளாரிட்டியோட ஊர்ஜிதமாக சொல்ல முடியும். கல்யாணம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு அதனால தான் இந்த கோயில் இடம் பேரே வந்து திருமணம்னு இருந்தது, இன்றைக்கும் இருக்குது. திருமணம் எதிர்பார்த்து ஏங்கிக் கொண்டிருக்கின்ற குடும்பத்தில் மணமகனும் சரி மல மகளும் சரி, மணமகளை எதிர்பார்த்து மணமகளை எதிர்பார்த்திருக்கின்ற ஒவ்வொரு ஆண் பெண்ணுக்கும் இந்த கோயிலில் போய் நீங்கள் வந்து சுவாதி அன்னைக்கோ இல்லை உங்களுடைய திருநட்சத்திரம் நீங்கள் பிறந்த திருநட்சத்திரம் அன்னைக்கோ நீங்கள் போய் இருக்கீங்க அப்படின்னா அந்த கோயிலில் ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ அவசியம் திருமணம் கூடிய விரைவில் வந்து உங்களுக்கு நடந்தேறும் அப்படின்றது தான் உண்மை. இந்த கோயில் போயிட்டு வாங்க, அதனால் உறுதியாக சொல்ல முடியும். பிரதோஷத்தன்னைக்கோ நீங்கள் நீங்கள் ஒரு வாட்டி போயிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் எல்லா நாளுமே விசேஷமாக போவீங்க. ஒரு ரெண்டு மூணு வாட்டி போனதுக்கப்புறம் தம்பதிகளாக தான் இந்த கோயிலுக்கு போவீங்க, அது அவசியம் நடக்கும். ரெண்டுமே சிறப்பு வாய்ந்த கோயில். நம்மளுடைய இந்து மதத்தில் வைணவமும் சரி சைவமும் சரி கிட்ட கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த கோயில்கள். நான் சொல்கிறேன் அதான் ஆதிசங்கரே வந்துட்டு போயிருக்காரு அப்படின்னா அதுக்கு அதை விட என்ன ஒரு முக்கியத்துவம் வேணும் நமக்கு. அவர் காலடி மண் பட்டிருக்கு, காலடி இந்த மண்ணில் பட்டிருக்கு அப்படின்னா நம்ம போய் அந்த கோயிலுக்கு அந்த போயிட்டு வரோம், அந்த பாக்கியம் இருக்குது அப்படின்னா அது ஒரு பெரிய கொடுப்பனை தானே. அவசியம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அந்த ஈஸ்வரன் கோயிலும் சரி, நம்ம சுந்தரராஜ சுந்தரவல்லி தாயார் பெருமாள் கோயிலும் சரி, ஆண்டாள் அவசியம் பாருங்கள், கருடகுடி சித்தரை பாருங்கள். அங்கே இன்னும் நெல்லி மரங்கள்லாம் ரொம்ப உயரமாக இருக்கிறத ரொம்ப விசேஷமாக பார்க்கலாம். நான் திருப்பி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கோயிலில் பறவைகள் மூலியமாக தான் சித்தர்கள் பேசுகிறா அப்படின்றது தான் என்னுடைய கணிப்பு.
கிளிகள் பேசும் அவசியம் வந்து ரொம்ப ரம்யமாக மட்டும் இருக்காது. அதுவும் சென்னையில் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இந்த கோயிலோட வேறு எந்த கோயிலும் கிடையாது. அவசியம் இந்த கோயிலுக்கு போய் பார்த்துட்டு அங்கே இருக்க அருளை நீங்கள் பெற்று வந்து குழந்தை பேரோடு வாழ வேண்டும் கல்யாணம் ஆகி அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், ஆசை. இதை நிச்சயமாக தாத்தீஸ்வரர் பெருமாளும் ஐ மீன் தாத்தீஸ்வரரும் சுந்தரவல்லி தாயார் சமேத சுந்தரராஜ பெருமாளும் பண்ணி கொடுப்பார் அப்படின்றது உண்மை. நன்றி. நெக்ஸ்ட் நம்ம போக வேண்டிய டாபிக் வந்து கொஸ்டின். அதுலேயும் மிக மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய கொஸ்டின் அப்படின்னா, வடமேற்கில் Toilet போடலாமா கூடாதா? சரி, ஆண்டாள் வாஸ்துப்படி அப்படிங்கிறது கிடையாது. லாஜிக்கலாக நம்ம சொல்லிடலாம். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். நம்ம Toilet பாத்ரூம் அப்படின்றது வந்து வரணும் அப்படின்னா அது வந்து பெஸ்ட்டு பிளேஸ் அப்படின்னா நம்ம வந்து வடமேற்கு தான் சொல்லுவோம். வடமேற்கு, வடக்கு, அதே போல் மேற்கு நடுப்பகுதி சென்டர். இது வடமேற்கு மேற்கு தான் நான் எல்லாருமே வடமேற்கு வடக்கு பக்கம் போடுறது அப்படின்றது வந்து சால சிறந்தது. இதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். சிலர் கூறுகின்ற கருத்துக்களில் யாரும் கன்ஃபியூஸும் ஆக வேண்டாம். குழப்ப குழப்பறதுக்காக நான் யார் சொன்னாலும் அதை வந்து தயவுசெய்து டிஸ்கார்ட் பண்ணிவிடுங்க. வடமேற்கு வடக்கு அப்படின்றது வந்து மிகச்சிறந்த இடம். அதை விட மிகச்சிறந்த இடம் அப்படின்னு சொன்னால் மேற்கு நடுப்பகுதி. இதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். நீங்கள் Toilet போடும்போது முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், இப்போ வடமேற்கு வடக்கில் ஒரு Toilet போட்டுட்டீங்க, என்ன சார் இது தப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதை நீங்கள் இடிக்கவோ உடைக்கவோ மாற்றி அமைக்கவோன்ற ஒரு எண்ணமும் வேண்டாம் உங்களுக்கு. ஏற்கனவே இதை குறித்து பேசியிருக்கேன், சொல்லியிருக்கேன். உங்கள் வீட்டில் ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேன் ஒன்று மாட்டிக்கோங்க. அதாவது வென்டிலேஷன் அப்படின்னு நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா டெஃபினட்டாக வந்து வடமேற்கு வடக்கில் இருக்கக்கூடிய ஒரு Toilet பாத்ரூமுக்கு அது நிச்சயமாக வந்து வடமேற்கு மேற்கு சார்ந்து தான் இருக்கும் அது வென்டிலேஷன். அந்த இடத்துல ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேன் மாட்டி வச்சுருங்க. மேக்ஸிமம் இப்போ நீங்கள் Toilet பாத்ரூமை நீங்கள் சாத்தி வைக்கிறீங்க அப்படின்னும் பொழுது அதனுடைய கதவை அதனுடைய கதவை நீங்கள் சாத்தி வைக்கிறீங்கன்னும் போது தாராளமாக வச்சுக்கோங்க. ஆனால் அந்த எக்ஸாஸ்ட் ஃபேனை மட்டும் மேக்ஸிமம் ரன் பண்ணுறதுக்கு பாருங்கள். ஏன் இது எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா அங்கே இருக்க எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் ஏர் நடக்கணும் அப்படின்றதுக்காக தான். இந்த ஒரு விஷயம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா டெஃபினட்டாக ஒரு நல்ல விஷயங்கள் நடந்தே தீரும். நான் எந்த ஒரு நெகட்டிவான ஒரு விஷயமோ அபசகுணமாகவோ இல்லை தேவையில்லாத விஷயங்கள் குறித்தெல்லாம் வந்து கணவன் மனைவிக்கு வந்து பிரிவினை ஏற்படும், தகாத உறவு ஏற்படும், இந்த மாதிரியான விஷயங்களில் சுத்த போய் அதை யாரும் நம்பவும் வேண்டாம். சிலர் சொல்லலாம், நான் யாருடைய கருத்துக்கும் நான் வந்து இங்கே வந்து வக்காலத்தோ யாருடைய கருத்துக்கும் எதிர்வினையோ பேசுறதுக்கு நான் இந்த வீடியோவை போடல. என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, இங்கே எக்கச்சக்கமான குடும்பங்கள் வடமேற்கு வடக்கில் பாத்ரூம் போட்டு இன்றைக்கும் மிக சிறந்த ஒழுக்கமான நேர்மையான வாழ்க்கை கணவன் மனைவியோட தாம்பத்தியத்தோட நேர்மையாக உண்மையாக ஒவ்வொருவரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது நம்மளுடைய ஃபாலோவர்ஸும் நம்மளுடைய கிளைண்ட்டும் வந்து ஒவ்வொரு சாட்சியும் கொடுக்க முடியும், டெஸ்டிமோனியலாகவும் இருக்கிறாங்க. இதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். நீங்கள் அதை குறித்து மன வருத்தமோ கவலையோ பட வேண்டாம். வடமேற்கு வடக்கு சார்ந்து ஒரு பாத்ரூம் நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா தாராளமாக கண்டினியூ பண்ணுங்க. அதை விட ஒரு பெட்டர் சாய்ஸ் அப்படின்னு சொல்றோம்னா, பெட்டர் சாய்ஸ் கூட சொல்ல மாட்டேன். இது எதுக்கு நம்ம இந்த பக்கம் சொல்கிறோம் அப்படின்னா, சென்டராக போடுறாங்க போடுங்க அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, ஓப்பனாக சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இந்த கிளாசெட் அப்படின்ற ஒரு விஷயம் வைக்கும் பொழுது நம்ம வந்து நடுப்பகுதியில் வச்சோம் அப்படின்னா அந்த பள்ளம் அப்படின்றது வந்து அந்த இடத்துல வந்துடும். வடமேற்குல பள்ளத்தை விட இந்த நடு சென்டரில் வருது, மேற்கு சென்டரில் வருது அப்படின்றது வந்து ஒரு பெட்டரான ஒரு அமைப்பை கொடுக்கும். பாதிப்பு அப்படின்றது ஜாஸ்தி இருக்காது. இதனால் என்னால் ஊர்ஜிதமாக சொல்ல முடியும், எழுதி தர முடியும். கணவன் மனைவிக்கு சண்டையோ பிரிவோ தகாத இல்லெஜிட்டிமேட் லீகல் இல்லீகல் அஃபேர்ஸ் அது அந்த மாதிரியான தவறுகள்லாம் எதுவுமே கிடையாது. அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பாதிப்பு அப்படின்றது வந்து தவ வேற ஒரு விஷயங்களை தான் இருக்கும். அந்த பாதிப்புக்கும் இதுக்கும் நம்ம கோரிலேட் பண்ணி நம்ம மைண்டை கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். யாரும் வந்து இது குறித்து கவலையும் பட வேண்டாம். வடமேற்கு மேற்கும் சரி, மே வடமேற்கு வடக்கும் சரி, வடமே அது வடமேற்கு மே வடக்கும் சரி, மேற்கு நடுவு பகுதி டாய்லெட்டும் சரி, மிகச்சிறந்த டாய்லெட்டு. அதை குறித்து நீங்கள் வரி பண்ணிக்கவே வேணாம். ரெண்டுமே they have their own wellness goodness. தயவுசெய்து குழப்பிக்காதீங்க. நம்ம டாய்லெட்டை பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வடமேற்கு வடக்கில் இருக்குது அப்படின்னா, அந்த வடமேற்கு எக்ஸாக்ட் சென்டர் எக்ஸாக்ட் வடமேற்கில் இருக்குது அப்படின்னா, கதவு போட்டுட்டீங்க அப்படின்னா எக்ஸாஸ்ட் ஃபேன் மட்டும் ரன் பண்ணுறது கொஞ்சம் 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 கேர்ஃபுல்லாக பார்த்து அந்த வென்டிலேஷனில் எக்ஸாஸ்ட் ஃபேன் மட்டும் மாட்டிடுங்க. அந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் மேக்ஸிமம் ரன் பண்ணுங்கள். ஒரு ஒரு டென் ஹவர்ஸோ டுவெல் ஹவர்ஸோ ஓடுற மாதிரி பார்த்துக்குங்க. முடிஞ்சால் ஃபுல்லாக கூட ஓடட்டும். இதுதான் அதில் முக்கியமான ஒரு விஷயம். எப்பயுமே டாய்லெட் பாத்ரூம் நம்ம போடுறோம் அப்படின்னா, கழிவறை போடுறோம் அப்படின்னா, நம்மளுடைய ரூ நம்மளுடைய ஃப்ளோரிங்கோட ஒரு ஒரு மூணு இன்ச்சோ ரெண்டு ரெண்டுலேருந்து மூ நாலு இன்ச்சு பள்ளமாகவே இருக்கட்டும். இதுதான் சல சிறந்தது. இன்றைக்கி வந்து எவ்வளவோ அட்வான்ஸ்மெண்ட் இருக்குது நம்மளுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில். அந்த வால் மவுண்டிங்கில் வந்து நீங்கள் வந்து வெஸ்டர்ன் கிளாசெட் போட்டுக்கலாம், இந்தியன் கிளாசெட்டும் போட்டுக்கலாம். நான் இது மெடிக்கலாக ஜென்ரலாக சொல்கிறேன். இந்த இந்தியன் கிளாசெட் அப்படின்றது வந்து நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இந்த சின்ன பசங்க பசங்க எல்லாருக்குமே வந்து இந்த இந்தியன் டாய்லெட்டை வந்து இந்தியன் கிளாசெட்டை வந்து பழக்கப்படுத்துங்க. வெஸ்டர்ன் வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுறது நல்லது, சரிங்களா? அது வந்து மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். தயவு செய்து வயது முதிர்ந்தவர்கள், ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது, அவங்களால குனிஞ்சா நிமிர முடியாது, உட்காந்தா எழுந்துக்க முடியாது அப்படின்ற ஒரு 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 பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்க வந்து இதை யூஸ் பண்ணுறது நல்லது. மேக்ஸிமம் எல்லாருமே வந்து இந்தியன் கிளாசெட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து நான் உறுதியாக சொல்ல முடியும், இந்த ஹெமராய்டல் கண்டிஷன் அப்படின்னு, அதாவது வந்து இந்த பைல்ஸ் அப்படின்றது வந்து ஃபிஸ்டுலா அப்படின்றது வந்து நிச்சயமாக உங்களுக்கு வராது, என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா இது மெடிக்கலாக நிறைய இதுக்கான இதுக்கான ப்ரூவன் சப்ஜெக்ட்ஸ் உண்டு, படிச்சிருக்கேன், அதுக்காக அதனால் சொல்கிறேன். தயவுசெய்து இந்தியன் கிளாஸெட்டை மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறது நல்லது, அதை ப்ரமோட் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி, thank you. Alvar ஆச்சாரியன் எம்பெருமானா ஜீயர் திருவடிகளே சரணம். ஆண்டாள் பி சொக்கலிங்கம் திருவடிகளே சரணம் சரணம் சரணம்.